புதையல் தீவு Episode அஞ்சு, அவனா இவன். அதாவது போன எபிசோடில் நான் பார்த்தது என்னென்னா, டெல்லி பாபுவும் பாலுவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த புதையல் தீவுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி. அதாவது கட்டுமரம் வந்து தில்லி பாபுவுக்கு தெரியும், அதனால் கட்டுமரம் வழியாக ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லி பாலுவும் தில்லி பாபுவும் போன எபிசோடில் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அடுத்த எபிசோடு அஞ்சாவது எபிசோடு அவனா இவன். அது தில்லி பாபு கிட்ட வந்து பாலு சொல்லியிருந்தான், இன்னொருத்தரையும் நம்ம கூட்டிகிட்டு நம்ம மூணு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி. அதை வந்து இப்போ வந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம். அவனா இவன். அந்த அமாவாசைக்கு முதல் நாள் மாலை பாலு மீண்டும் தில்லி பாபுவை போய் சந்தித்தான். இரண்டு பேரும் கடற்கரை மணலில் அமர்ந்து வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மனதுக்குள் கொஞ்சம் பயமும் மேலான சாகச உணர்வும் சரிவிகிதத்தில் கலந்திருந்தது இருவருக்குமே. சமூக விரோதிகளை அடையாளம் கண்டுபிடிக்கிறது அடையாளம் கண்டுபிடிச்சு கொடுக்கறது நல்ல காரியம்தாண்டா பாலு. ஆனால் நாமளோ சின்ன பசங்க, எசக பிசகா மாட்டிக்கிட்டா என்ன செய்யறது என்றான் தில்லி பாபு. பயப்படாத தில்லி, கண்டிப்பாக மாட்டிக்க மாட்டோம். நம்ம பிளான் என்ன? ரகசியமாக நாளைக்கு ராத்திரி பன்றி தீவுக்கு போகிறோம். யார் கண்ணிலையும் படாமல் ஒளிஞ்சிருந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். அவங்களோட சதி என்ன, அந்த புதையல் என்னது, அதை எப்படி தேடி எடுக்கிறாங்க என்ற விஷயங்களை கவனமாக பார்த்து வச்சுக்கிறோம். முடிஞ்சா கையும் களவுமா அவங்களை மடக்க மடக்க பார்க்கிறது. அது எப்படி முடியும்னு தெரியல. ஒருவேளை முடியலைன்னா மறுநாள் காலை கடற்படை அதிகாரிகள் கிட்ட விஷயத்தை சொல்லிடுறது. நாம் பார்த்ததுக்கு சாட்சியாக ஃபோட்டோ வேற எடுக்க போகிறோமே. ஃபோட்டோவா? நீ என்ன சொல்கிற? அது எப்படி முடியும்? ஃப்ளாஷ் அடித்தா தெரிஞ்சிருமே என்றான் தில்லி பாபு. ஆமாம், கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனாலும் செஞ்சுதான் ஆகணும். இது பற்றி தான் இன்னைக்கு காலையில் குடிமிநாதன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் என்ற பாலு சட்டென்று பல்லை கடித்து கொண்டான். ஓ, அவன்தான் அந்த மூணாவது ஆளா என்று அட்டகாசமாக சிரித்தான் தில்லி பாபு.
சே, நாளைக்கு வரைக்கும் உனக்கு சஸ்பென்ஸா இருக்கட்டுமேன்னு நினைச்சேன். நான் ஒரு தவளை என்று செல்லமாக தன் தலையில் குட்டி கொண்டான் பாலு. சொன்னதும் ஒரு வகையில் நல்லது தாண்டா, அவனையும் அழைச்சிட்டு வா, மூணு பேருமே சேர்ந்து பேசி முடிவு பண்ணுவோம் என்றான் தில்லி பாபு. இருட்டத் தொடங்கிய நேரம் பாலு குடுமிநாதன் வீட்டுக்கு போய் விஷயத்தை சொல்லி அவனையும் கடற்கரைக்கு அழைத்து வந்தான் பாலு. தில்லியும் அவனும் சில நிமிடங்கள் பழைய கதைகள் பேசிவிட்டு விஷயத்துக்கு வந்தார்கள். கேட்டுக்கங்கடா, இதான் பிளான். நாளைக்கு நைட் நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் ஏதாவது சொல்லிட்டு கிளம்பி வரீங்க. கரெக்டாக இந்த மாதா கோயில் பின்புற சுவர்கிட்ட வந்து நிற்கணும். ஒன்பது மணிக்கு நான் வந்துடுவேன். ஒன்பதரைக்கு இங்கே வெளிச்சம் சுத்தமாக போயிடும். மாதா கோவில் வாசல்ல இருக்கிற ஒரே ஒரு பல்பு மட்டும்தான் அப்போ எரியும். யார் கண்ணிலையும் படாமல் நாம் கட்டுமரம் ஏறிடணும். கட்டுமரத்தை கடலுக்குள்ள தள்ள எனக்கு குடுமி உதவி பண்ணணும். பாலு, உன்னால் முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ உன் உடம்பை பத்திரமா எடுத்துக்கிட்டு வந்து கட்டுமரத்தில் ஏத்தினாலே பெரிய விஷயம் என்று சொல்லிவிட்டு தில்லிபாபு சிரித்தான். அது ஒன்று தாண்டா எனக்கு பயமாயிருக்கு, எனக்கு வேற நீச்சல் தெரியாது என்றான் என்று வருந்தினான் பாலு. பத்திரமா போய் சேருவோம், கவலைப்படாதே. கட்டுமரம் ஏறினா சரியா அரை மணி நேரத்தில் பன்றித்தீவுக்கு போய்விடலாம். காத்து நமக்கு சாதகமாக இருக்கணும், அது ஒன்று தான் எனக்கு கவலை. உன்னை பத்திரமா கொண்டு போக வேண்டியது என்னுடைய பொறுப்பு, போதுமா என்றான் தில்லி பாபு. மூவரும் திருப்தியுடன் கலைந்து அவரவர் வீடு போய் சேர்ந்தார்கள். மறுநாள் காலையிலிருந்தே பாலு கவனமாக தன் அம்மாவிடம் அன்றிரவு குடுமிநாதன் வீட்டிற்கு படிக்கப் போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தான். குரூப் ஸ்டடி பண்ண போறேம்மா, அரையாண்டு பரீட்சை வருதில்ல, அதுக்காக என்கிற அவனது பொய் அவனுக்கே கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனால் ஒரு நல்ல காரியத்துக்காக சொல்லப்படும் பொய் தவறாகாது என்று தன்னையே தேற்றிக்கொண்டான் பாலு. இத்தனை நாள் இல்லாம இதனடா புது பழக்கம், வேணும்னா அவனை நம்ம வீட்டுக்கு வந்து படிக்க சொல்லு என்றாள் பாலுவின் அம்மா. ஐயோ அம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கே ஏன், இன்னைக்கு நானும் மற்ற சில ஃப்ரெண்ட்ஸும் அவன் வீட்டுக்கு போகிறோம். இன்னொரு நாள் எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சேர்ந்து படித்து எல்லோரும் நைன்டி மார்க்ஸ்க்கு மேலே வாங்குறதா பிளான் பண்ணியிருக்கோம் என்றான் பாலு. சரி, நல்லா படிங்க, அது போதும் எனக்கு என்றவள், போகும்போது ஞாபகப்படுத்து, ராத்திரி பசிச்சா சாப்பிட கொஞ்சம் தின்பண்டங்கள் தாரேன் என்றும் சொன்னாள். ஆஹா, கட்டுமர பயணத்துக்கு ஏற்ற தின்பண்டங்களா அவை இருக்குமோ என்று பாலுவுக்குள் ஒரு குசி பிறந்தது. அடக்கி கொண்டு வழக்கம்போல் பள்ளிக்கு போய் வந்தான். மாலையிலிருந்தே அவனுக்கு பரபரப்பு தொற்றிக் கொண்டு விட்டது. குடுமிநாதனும் அவன் வீட்டில் குரூப் ஸ்டடிக்காக பாலுவின் வீட்டிற்கு போவதாக சொல்லியிருந்தான். கவனமாக திட்டமிட்டே இருவரும் செயல்பட்டார்கள். தில்லி பாபுவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கட்டுமரம் எடுத்துக்கொண்டு கடலுக்குள் போவது அவனை பொறுத்தவரை மிகவும் சாதாரணமானதொரு விஷயம். அதுவும் பொதுவாகவே மாலை வேளையில்தான் அவனும் அவனது அப்பாவும் மீன்பிடிக்க கிளம்புவார்கள். மறுநாள் மாலைதான் கரைக்கு வருவார்களாம் தில்லி சொல்லியிருக்கிறான். என்னை பற்றி கவலைப்படாதீங்கடா, எனக்கு பிரச்சனையே இல்லை. எப்படியும் கரெக்டாக வந்துடுவேன். நீங்கள் ஒழுங்காக வந்து சேருங்க, அது போதும். வரும்போது எடுத்து வர வேண்டிய பொருட்கள் ஞாபகம் இருக்குல்ல? ஓ, ஒரு டார்ச் லைட், சின்ன கேமரா, பேனா கத்தி, ஒரு பேர் பெரிய கயிறு, அப்புறம் மறந்துட்டியா, கொசு மருந்து அடிக்கிற குழாய் சொல்லியிருந்தேனே என்று நினைவூட்டினான் தில்லி. கண்டிப்பாக எடுத்துட்டு வரேன். எங்கள் வீட்டில் ஒரு காலி ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது, உள்ள தண்ணி ஊற்றி அடித்து விளையாடி இருக்கேன் என்றான் பாலு. ஆனால் நான் சொன்னது விளையாடல்ல, ஒரு பாதுகாப்புக்கு. அதுக்குள்ள நான் ஒரு சமாச்சாரம் ஊற்றி வைக்கிறேன், ஒருவேளை உபயோகப்படலாம் என்றான் தில்லி. என்னதுடா என்றான் குடுமிநாதன். ஷ், அதெல்லாம் நாளைக்கு போகும்போது சொல்றேன் என்று அவன் சொல்லியிருந்தான். இரவு ஏழு மணிக்கே அப்பாவின் குட்டி கேமராவை எடுத்து அதில் ஃபிலிம் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு தன் பள்ளிக்கூட நோட்டு புத்தக பையில் போட்டுக்கொண்டான் பாலு. தான் எடுத்து செல்ல வேண்டிய பிற பொருட்களையும் ரகசியமாக எடுத்து அதே பையில் திணித்து கொண்டு மேலே இரண்டு புத்தகங்களையும் வைத்துக்கொண்டு மறைத்து கொண்டான் பாலு. கயிறு மட்டும் குடுமிநாதன் எடுத்து வருவதாக சொல்லியிருந்தான்.
இதெல்லாம் எதற்கு என்று திட்டம் இல்லாவிட்டாலும் ஏதாவது வகையில் உபயோகப்படும் என்று தில்லி பாபுதான் வலியுறுத்தி சொல்லியிருந்தான். கடவுளே, இத்தனை ரகசியமாக திட்டமிட்டு புறப்படும் காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும். பன்றித்தீவின் மர்மம் என்னவென்று எப்படியாவது தாங்கள் கண்டுபிடித்தே ஆக வேண்டும். கடற்கரை அதிகாரிகளின் உதவியுடன் சமூக விரோதிகளை பிடித்தே தீர வேண்டும் என்று மானசீகமாக வேண்டிக் கொண்டு எட்டு மணிக்கு சாப்பிட உட்கார்ந்தான் பாலு. ராத்திரி ரொம்ப நேரமெல்லாம் கண் விழித்து படிக்க வேண்டாம் பாலு, ஒரு பன்னிரெண்டு மணிக்கு படுத்துடணும் என்றார் பாலுவின் அப்பா. சரிப்பா, நான் வேணா உன்னை அவங்க வீட்டு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு வரேன். திடுக்கிட்ட பாலு, ஐயோ அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் என்ன சின்ன குழந்தையா, பக்கத்து தெருவுக்கு போக தெரியாதா எனக்கு என்று அவரை அடக்கிவிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு முடித்தான் பாலு. ஏண்டா இன்னைக்கு சரியாவே சாப்பிடல என்றாள் அம்மா. இல்லையாம்மா, ஒழுங்காத்தானே சாப்பிட்டேன். ஆஹ, என்னவோ சரியில்லை, சாயங்காலத்திலிருந்து ஒரே பரபரப்பாக இருக்கே நீ. அவனுக்கு திக்கென்றது. அம்மா எப்படி இப்படி எல்லாவற்றையும் அலட்சியமாக கண்டுபிடித்து விடுகிறாள்? பன்றித்தீவு மர்மத்தை கூட அம்மா ஒருத்தியை அனுப்பினால் கண்டுபிடித்து விடுவாளோ? மனதுக்குள் வியந்தபடி புறப்பட்டான் பாலு. பாலு கடற்கரை மாதா கோவிலை அடையும் போது மணி சரியாக ஒன்பது. குடுமி வந்திருக்கவில்லை. மிகவும் அமைதியாக இருந்தது சூழ்நிலை. தூரத்தில் கடலின் மெல்லிய இரைச்சல் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. தெற்கே இருநூறு அடி தொலைவில் சாலையில் மங்கலான விளக்கு ஒளி தெரிந்தது. அங்கிருந்து யார் பார்த்தாலும் அவன் அங்கே நிற்பது தெரியாது. தப்பி தவறி மாதா கோவிலுக்கு இந்நேரம் பார்த்து யாரும் வராமல் இருந்தால் போதும் என்று அவன் நினைத்து கொண்டான். ஒன்பது பத்துக்குத்தான் குடுமி வந்தான். சொன்ன நேரத்துக்கு ஐந்து நிமிஷம் முன்னதாகவே தில்லி பாபுவும் வந்துவிட்டான். எல்லாரும் தயாரா? கிளம்பலாமா? மூவரும் ஒரு நிமிடம் கண்மூடி கடவுளை பிரார்த்தித்து கொண்டார்கள். நாம சின்ன பசங்க தாண்டா, ஆனாலும் ஒரு நல்ல காரியமாகத்தான் கிளம்புறோம். கஷ்டமில்லாமல் நல்லபடியாக முடிச்சிட்டு வந்தா பிள்ளையாருக்கு கண்டிப்பாக ஒரு தேங்காய் உடைக்கணும் என்றான் பாலு.
சரி, கிளம்புவோம் என்றான் தில்லி. மூவரும் அடிமேல் அடி வைத்து கடலை நெருங்கினார்கள். பாலுவுக்கு திக் திக் என்று அடித்து கொண்டது. காரணம் விளங்காத பயம் ஒன்று பந்து போல் மனதுக்குள் சுழன்றது. தில்லியும் குடுமியும் முனைந்து கட்டுமரத்தை இழுத்து தண்ணீரில் விட்டார்கள். வாடா, சீக்கிரம் வந்து ஏறு என்று கத்தினான் தில்லி பாபு. பாலு நீரில் இறங்கி கட்டுமரத்தை பிடித்து ஏறும்போதே அது ஒரு பக்கமாக சரிந்தது. டேய் டேய் பாத்துடா, நீ ஏறினா கட்டுமரத்துக்கே வலிக்குது போல இருக்கே, பயமா இருக்குடா. ஒரு வழியா அவன் கட்டுமரத்தில் ஏறி உட்கார்ந்து ஒரு நிமிடம் ஆசுவாசப்படுத்தி கொண்டான். அதிகம் அலையில்லாத கடலில் கட்டுமரம் மிதக்கத் தொடங்கிய அதே வேளை பாலுவின் அம்மாவுக்கு கவலை வந்து விட்டது. இந்த பையனுக்கு ராத்திரி பசிக்குமே, முறுக்கு எடுத்து வச்சேன், கொடுக்க மறந்துட்டேன். நான் ஒரு நிமிஷம் அந்த பத்மநாபன் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என்று பாலுவின் அப்பாவிடம் சொல்லிவிட்டு அவசரமாக படியிறங்கினாள். தெருமுனையிலேயே குடுமிநாதனின் அம்மா எதிரே வருவதை பார்த்தாள். யாரு? பாலு அம்மாவா? எங்கள் பையன் உங்கள் வீட்டுக்குத்தானே வந்திருப்பான். படிக்க போறேன்னு சொல்லிட்டு புத்தகத்தை மறந்துட்டு போயிட்டான். அதைத்தான் எடுத்துட்டு வந்தேன். நீங்கள் கொடுத்துட்றீங்களா என்று கேட்டாள். என்னது என்று அதிர்ந்து நின்றுவிட்டாள் பாலுவின் அம்மா. அடுத்த எபிசோடில் பார்ப்போம். உங்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அடுத்த எபிசோடு சீக்கிரமே கிடைக்கப்பெறும். நன்றி.